வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆயுபோவன். இன்றைக்கு நாங்கள் இந்த தெம்பிலி தானே, தெம்பிலியை வந்து எப்படி நம்மளோட ப்ரெஷரை குறைக்குது, எப்படி ஹார்ட்டுக்கு நல்லதுன்றதை பார்ப்போம். இந்த அன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ப்ரெஷர் கிளினிக் தானே வந்திருக்கீங்க. அப்போ நாம சில ஆட்களுக்கு டவுட் இருக்கு, தெம்பிலி இப்போ இதுக்கு தான் தெம்பிலி குடிக்கிற ஒரே என்ன, எதை குடிக்கிற? சோடா, அந்த பேக்கெட்டில் வர சாமான் தான் குடிக்கணும், கலந்து குடிக்கிறதில்ல. அப்போ இது ஒரு இயற்கையான பானம். என்ன, அல்லாஹ் தாலா படைக்கப்பட்ட மனுஷன் கையடிக்காத சாமான். இதுக்குள்ள இருக்கிற தண்ணி வந்து யாரும் கையடிக்காது, இது மரத்தில் அப்படியே வருது. அப்போ எந்த நஞ்சும் இருக்க மாட்டாது. என்ன, இப்போ நம்மளோட உடம்புல வந்து நியாயமான செயற்கையான நஞ்சுகளை தான் நம்ம சாப்பிட்றோம். டேஸ்ட் டேஸ்ட்னு சொல்லி எல்லா உணவுகள்ல இருந்து, ட்ரிங்க்ஸ்கள்ல இருந்து, கலக்கிற பவுடர்கள்ல இருந்து, என்ன ஆக்கள் வந்தா கலக்கிற சாமான் இருந்து எல்லாம் வந்து செயற்கையானதுல தான் அதிகமாக சாப்பிட்றோம். இயற்கையான சாமான்கள் இருக்கு. என்ன, தேசிக்காய் இருக்கு, தோடம்பழம் இருக்கு, பேஷன் ஃப்ரூட் இருக்கு, ஒரேஞ்ச் இருக்கு, என்ன விலை குறைஞ்சதும் இருக்கு, விலை கூடுனதும் இருக்கு. நம்ம நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கலாம். இது இன்றைக்கு நாங்கள் தெம்பிலியை பற்றி பார்ப்போம். சரி, தெம்பிலி வந்து நான் அந்த தேங்காவை பற்றி ஒரு ப்ரோக்ராம் செய்தேன். தேங்காய் பூ, தேங்காய் சாப்பிட்றதால எவ்வளோ நன்மைன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த தெம்பிலி தண்ணி இருக்கு தானே, சரியா? இதுல தண்ணியில வந்து அதிக அளவு பொட்டாசியம் இருக்கு. சரியா? இப்போ கிட்னி வருத்த பேஷண்ட்டுக்கு சொல்லுவாங்க, தெம்பிலி குடிக்க வேணாம்னு சொல்லி, கிட்னி பழுதான ஆக்கள். ஏன்னா அவங்களோட ரத்தத்துல பொட்டாசியம் கூடும். சரியா? பொட்டாசியம்ங்கிற உப்பு கிட்னி வருத்தக்கார ஆட்களுக்கு கூடும். கூடினா அவங்க மட்டும் இந்த தெம்பிலி, ஒரேஞ்சு எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரேஞ்சில தெம்பிலியில எல்லாம் பொட்டாசியம் கூட. சரியா? அப்ப அதுகளை சாப்பிட. மற்ற ஆட்கள் நாம எல்லாம் வந்து பிரஷர்காராக்கள். பிரஷர்காராக்கள்ல பிரஷருங்கிற என்னன்னு சொன்னா சோடியம் கூட இருக்கிறதா பிரஷர். ரத்தத்துல சோடியம் கூடினா பிரஷர் ஆகும். அல்லது டென்ஷன்ல வேகமா இருதயம் பம்ப் பண்ணினாலும் பிரஷர் கூட இருக்கு. அப்ப நாங்க இதுல வந்து பொட்டாசியம் கூட இருக்கு. அதே மாதிரி மங்கனீஸ்ங்கிற ஒரு உப்பு கூட இருக்கு, மெக்னீசியம் கூட இருக்கு, விட்டமின் சி கூட இருக்கு. என்னன்னு இப்படியான அவசியமான, அதோட நீர், என்ன நீரும் இருக்கு. இப்ப நம்மட பிரதேசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், உஷ்ண வலயம். என்ன நம்மட பெரும்பாலான ஆக்கள் தொழிலை பாருங்க, கடல் தொழில் செய்கிறார்கள் இல்லையா, கடலுக்குள்ள போறோம், தனி வெயிலுக்குள்ள உடம்புல காத்து படுது அதிகமா, வயல் வேலை செய்கிறார்கள் இருக்காங்க, பிசினஸ் என்ன சும்மா ஏசி ரூமுக்குள்ள உள்ளுக்கு இருக்கிறார்கள் அளவு குறைய, பெரும்பாலான வெளியில. சரி, அப்ப நம்ம உடம்புல வந்து நீர் இழப்பு கூட, உடம்புல வந்து காயும், உடம்புல நீர் குறையும். அதால நம்ம கிட்னில எல்லாம் கல் வருது ஆக்களுக்கு. இப்ப பழைய காலத்துல அந்த அளவு கல் இல்லை, இப்ப யார் எடுத்தாலும் கிட்னில கல். அப்ப இப்படி இதுல வந்து அதிக அளவு நீர் இருக்கு. சரியா? அப்ப அதிக அளவு நீர் இருக்கிறதாலையும் விட்டமின் சி இருக்கிறதாலையும் எங்களோட சிறுநீரக தொகுதியை வந்து கிளீன் பண்ணிட்டே இருக்கும். இந்த தெம்பிலி வந்து சிறுநீர் தொகுதியில வந்து கிருமி தாக்கங்கள் வராது. விட்டமின் சி வந்து கூடுதலா யூரின்ல கிருமி தாக்கம் வந்தா விட்டமின் சி குடிச்ச கொடுப்பாங்க. என்ன, விட்டமின் சி குடிச்ச கொடுத்தா யூரின் வந்து கிருமிகளை வந்து கெதியா வெளியாகும். அப்படி இதுல நீரும் அதிகமா இருக்கு. அடுத்து அவசியமான உப்பும் இருக்கு. ஆகவே நாங்க வந்து இது கிட்னில கல்லை இல்லாம செய்யும். இப்ப தெம்பிலி குடிச்சா பாருங்க, உடனே யூரின் போகும். என்ன, நார்மலா நீரை விட தெம்பிலி குடிச்சோம்னா நம்ம வச்சு தீக்கல, அடக்க இயலாது. கடும் ஃபாஸ்டா யூரினை போக்காட்டு, திருப்பி தாகம் வரும், திருப்பி தண்ணி குடிப்போம். அப்ப இருக்கிற கல்லு கரைஞ்சு போகும். இப்ப உப்பு கல்லை கொண்ட தண்ணியில போட போட கரையும். உப்பு கல்ல உப்பு தண்ணியில போட்டா கரையாது. அப்ப நாங்க அந்த தண்ணியை கூட குடிக்க குடிக்க, சரியானே, இந்த யூரின் வெளியே போறதால எங்களோட சிறுநீரக தொகுதி கிளீன் ஆகும். சிறுநீரக தொகுதியில கிருமி தாக்கங்கள், கிட்னி இல்ல கிருமி தாக்கங்கள் வாரது குறையும். அப்படி ஒரு நன்மை இருக்கு. மற்ற நன்மை தான் நான் சொன்னது வந்து இந்த பொட்டாசியம் கூட இருக்கிறதால எங்களோட பொடியில வந்து என்ன செய்யும் சொல்லி சொன்னா ப்ரெஷரை வந்து குறைக்குமா. தெம்பிலி வந்து எங்களோட ப்ரெஷர் ஒரு 10 மில்லி மீட்டர் குறையும். இப்ப 150 இருக்கிறாருக்கு ஒரு 140 குறையும், 90 இருக்கிறார்கள் ஒரு 80 குறையும். அப்ப இது இயற்கையான மருந்து நமக்கு, சரியானே? அப்ப நீங்க தெம்பிலி குடிக்கிற விதத்தை கூட்டணும். இது என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா பொட்டாசியம் கூட இருக்கிறதால சோடியத்தை சலத்தோட வெளியாகும். இந்த சோடியம் தான் ப்ரெஷருக்குரியது. பொட்டாசியம் வந்து நம்ம தசைகளுக்குரியது. இப்ப நாம ஒரு காய்ச்சல் வந்து, வருத்தம் வந்து, உடம்பு சோர்வா இருக்கு, என்ன சாப்பிடல, டயர்டா இருந்தா என்ன செய்யும்? தெம்பிலியை குடிச்சோம்னு சொன்னா அதுக்கு பொட்டாசியம், மக்னீசியம், மங்கனீஸ் எல்லாம் வந்து இந்த தசை கலங்கள், இருதய தசையெல்லாம் இயங்குறதுக்கு தேவையான சாமான். சரி, சோடியம்ங்கிறது ரத்த குழாய்க்குள்ள இருக்கிறது. நான் சொல்ற பொட்டாசியம், மக்னீசியம், மங்கனீஸ் எல்லாம் வந்து கலங்களுக்குள்ள இருக்கிறது. சதை கலங்கள், இருதய கலங்கள், நரம்பு கலங்கள், கலங்களுக்குள்ள இருக்குது. அப்ப அந்த கலங்களோட இயக்கத்துக்கு தேவையான சாமான்லாம் இதுல இருக்கு. சரிதானே? ஆகவே நாங்க இதை எடுத்தோம்னா அந்த சோர்வுகள் குறையும். என்ன, இப்ப காய்ச்சல் வந்தா, இந்த பழைய காலத்துல காய்ச்சல் வந்தா காய்ச்சல்காரால பார்க்க போக தெம்பிலி வாங்கி தான் போறேன், தோடம்பழம் வாங்கி தான் போறேன். இப்ப இருந்து வாங்கி போறாம கடையில நிப்பாட்டி மைலோ பேக்கெட் உண்டு, இல்லாட்டி அந்த செவன் அப் போத்தல், இல்லாட்டி ரிங் போத்தல், லேசானவே என்ன நஞ்சு போட்டு கலரிங் போட்டு செயற்கையான பானத்தை வாங்கி இதை அடுத்து நிப்பாட்டி வெட்டி எடுக்கணுமே, அதுக்கெல்லாம் மாச்சல் வெட்டி போத்தல் ஊற்றி எடுக்க மாச்சல் இல்லை. ஆனா இது வந்து நோய் நிவாரணி, சரியானே? நம்மளோட சவுப்பெல்லாம் உடனே போயிடும். இந்த வருத்தம் வந்தா குடிச்சு பாருங்க. சீனிக்காராலும் குடிக்கலாம், பிரசக்காராலும் குடிக்கலாமா? இது பிள்ளையார கருத்துல இருக்கு. இதுல வந்து சுகர் இல்ல, மிச்சம் குறைஞ்ச அளவு சுகர் அன்னைக்கு. இதை குடிக்காம ஆக்கி போட்டு நாம டீக்குள்ள சீனியை போட்டு குடிக்கோம் சீனிக்காரா, அது வேற. என்ன தெம்பிலியை குடிக்க தெம்பிலியில சீனிக்கு நெல்லி போட்டு வீட்டை என்ன செய்யற, அங்க டீக்குள்ள சீனியை போட்டு குடிக்கிற. இதுல அந்த அளவுக்கு சீனி இல்ல, மிச்சம் குறைந்த அளவு சீனி. இது சீனி வந்தகராகலும் நெல்லம். என்னன்னா இதுல இருக்கிற நான் சொன்ன அந்த மேங்கனீஸ், மக்னீசியம் இதெல்லாம் என்ன செய்யுமாம் சொன்னா இன்சுலினை நல்லா வேலை செய்ய வைக்குமா.
நம்மளோட சீனி வருத்தத்துக்கு காரணம் இன்சுலின் வேலை செய்யுது உடம்புல. அப்ப இந்த மெக்னீசியம் மங்கனீஸ் எல்லாம் என்ன செய்யும்டா, இன்சுலினுக்கு ஊக்கியா இருக்காம். ஊக்கினா இன்சுலினை நல்லா திறமா வேலை செய்ய வைக்குமா. அப்ப அதால சீனி வருத்தத்துக்கு நல்லம். சரியானே? ஆகவே நாங்க சுகருக்கு நல்லம், அதே மாதிரி இருதயத்துக்கு. சரியானே? அதுல இருக்கிற பொட்டாசியம் மெக்னீசியம் எல்லாம் வந்து இருதய தசைகள் கலங்கள் நல்லா வேலை செய்யறதுக்கு. இருதயம் வந்து நீங்க சும்மா இருந்தாலும் வேலை செய்யும், தூங்கினாலும் வேலை செய்யும், ஓடக்கொள்ளையும் வேலை செய்யும், அசையக்கொள்ளையும் வேலை செய்யும். என்ன 24 மணி நேரம் இருதய கலங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்ப அதுக்கு யாராவது நம்ம நினைச்சு என்னத்தையும் கொடுக்கமா? அதுக்கு இருதயம் தொடர்ந்து வேலை செய்யுது, களைப்படைஞ்சிருமே சொல்லி யாராவது நினைச்சு அதுக்குரிய சாப்பாடு கொடுக்கலா? இல்லையே. நாம வேலை செய்யறதுக்கு தான் நம்ம சாப்பாடு இருக்கு. அப்ப இதுல இருக்கிற சாமான் பொட்டாசியம் மெக்னீசியம் ரெண்டும் வந்து அது வேலை செய்யறதுக்கு தேவை. அதே மாதிரி நரம்பு கலங்கள், மூளை, ஞாபக சக்தி, அந்த நரம்பு தொகுதி வேலை செய்யறதுக்கெல்லாம் இந்த பொட்டாசியம் மங்கனீஸ் மெக்னீசியம் எல்லாம் தேவை. மற்ற இன்னொரு நன்மை இருக்கு, நான் தேங்காய் கதையை உலகாச்சு இதுல வழுக்கரிக்கு தானே, இந்த அதை நாம என்ன செய்யற வெக்கமாம் போட்டு அதை வெட்டி எறிஞ்சு விட போறேன், அதை காகம் திங்குது. சரியானே? அதுக்கு வழுக்கையை சாப்பிடணும், இங்க வெக்கப்படுறது ஒண்ணும் இல்லை, இது நஞ்சில்லாத சாமானு. அதுல நார்ச்சத்து கூட இருக்கு. சரியானே? நார்ச்சத்து கூட, அது வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் வராது. நம்ம பிரதேசத்துல உஷ்ணம் ஹீட்டால வந்து எல்லாருக்கும் மலச்சிக்கலும் மூல நோய்களும் கூட. சரியானே? ஆகவே அந்த வழுக்கையை கட்டாயம் சாப்பிடணும். அடுத்தது நான் சொன்ன மங்கனீஸ் ஆக கூட இருக்காம். அந்த மங்கனீஸ் வந்து எலும்புகள உறுதிக்கு தேவையான சாமான். எலும்பு நம்ம ஸ்ட்ராங் அரிக்கணும்னு சொல்லி சொன்னா, அப்ப பெண்களை பொறுத்தவரை எல்லாருக்கும் கடுப்புகள், மூட்டு நோவுகள் எல்லாம் கூட, கல்சியம் மங்கனீஸ் எல்லாம் குறையும். அப்ப நாங்க இந்த தேங்காய் இந்த இதுல இருக்க வழுக்கையை கட்டாயம் சாப்பிடுவோம். சரியானே? இப்படி பல வகையான நன்மைகள் இருக்கு. எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் தரும். இந்த மங்கனீஸ் எல்லாம் வந்து எங்களோட உடற்கலங்களை வந்து இளமையா வச்சிருக்கிறதுக்கு தேவையான சாமான். இந்த மங்கனீஸுங்கிற உப்பெல்லாம் வந்து நம்மளோட உடற்கலங்கள் வந்து சிதைவடையாம இருக்கு. வயசு போனாலும் அந்த தோல் அதெல்லாம் வந்து சுருக்கம் இல்லாம இருக்கு, இளமையா வச்சுக்கிறதுக்கு தேவையான நுண் மூலகங்கள் எல்லாம் இதுல இருக்கு. சரியானே? அதே மாதிரி நம்மளோட தோல் காயாமக்கும் ஆக்குது. அந்த விட்டமின் சி உங்களுக்கு தெரியும், தடுமல் அதுக்கெல்லாம் மருந்து என்ன, அந்த இடத்துல தடுமல் வந்தா, தும்மல் வந்தா, காய்ச்சல் வரலாம் விட்டமின் சி போடுற. அப்ப இதுல இருக்கு எல்லாம். அப்ப இது எவ்வளவு மருந்து இருக்கு இதுல. அப்ப கட்டாயம் இந்த வருத்தங்கள் வந்தா, நோய் வாய்ப்பட்டா, சாப்பிடாம இருக்கிறார்கள் அது இதுல வாங்கி கொடுக்காம இருக்கு. என்ன செயற்கையான ட்ரிங்க்ஸ்கள், தூள்கள், அந்த சத்து பானி இந்த சத்து பானி கொடுக்காம இது சத்து பானி, இதுதான் பானி, இயற்கையான பானி, எந்த கலப்படமும் இல்லை. அப்ப இதை நாங்க கட்டாயம் வாங்கி குடிக்கணும். அது சோர்வுகள் வார டைம் குடிங்க. வெயிலுக்குள்ள போய் வந்தா பிரயாணங்கள் போடுறது, அந்த சர்பத் கடையாடி நிப்பாட்டி அந்த கலரிங் போட்ட டையை குடிச்சு குடிச்சு இந்த கிட்னி எல்லாம் பழுதாகுது. சரிதானே? அது அந்த நஞ்சுகளை குடிக்காங்க, அதை பார்த்தா நஞ்சுன்னு விளங்கணும். அந்த கலரை கண்டா இது நஞ்சுன்னு நினைங்க. நினைச்சு ஒரு தெம்பிலி கடை இருக்கு, அப்படி நிப்பாட்டி தெம்பிலியை குடிங்க.
அவங்க தேசிக்காய் பழம் போட்டு தராங்க, தேசிக்காய் புளியும் போட்டு தராங்க. அது நல்ல ஆரோக்கியம், சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய தேசிக்காய். சரியா? அப்போ நம்மளோட உணவுகளை நாங்கள் ஒரு கிழமையில 2-3 நாளைக்காச்சும் இதுகளை வாங்கி குடிங்க. இப்போ இதுல விலையில பார்க்க வேணாம். கல் ஆபரேஷன் செய்யறதுக்கு பெரிய காசு போகும். என்ன இதை குடிக்கிறது யோசிக்க வேணாம். இது 150 ரூபாவோ 100 ரூபாவோ வாங்கி குடிங்க. அது நாம பெரிய செலவு அடிக்கிற கட்டமெல்லாம் வரும். இதுல விலையை பார்த்து. சரியானே? சரி, அவ்வளவு போதும் இன்றைக்கு. அப்ப இந்த விஷயங்களை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளணுமா?